Vijay டிவியில் மிகவும் பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நிகழ்ச்சி தான் cook with comali நிகழ்ச்சி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஷோவாகவும் இது அமைகிறது. cook with comali ஷோவில் இருந்து manimegalai விலகுவதாக அறிவித்திருக்கிறார். போட்டியாளராக வந்திருக்கும் விஜய் priyanka தலையீடு அதிகமாக இருக்கிறது. புகார் அளித்தால் என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள். சுயமரியாதை முக்கியம் என விலகிவிட்டேன் என manimegalai கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இதுதான் கர்மா என anitha sampath பதிவிட்டுள்ளார். யார் அடுத்தவரை கீழே போட்டு மிதிக்க நினைக்கிறாரோ அவர் அதே போன்ற இன்னொருவரால் செருப்படி வாங்குவார் என anitha sampath கூறியிருக்கிறார். தான் பாதிக்கப்பட்டு இருப்பதை தான் anitha sampath இப்படி கூறியிருக்கிறார். ஆனால் அவர் priyankaவை தாக்குகிறாரா அல்லது manimegalaiயை சொல்கிறாரா என வெளிப்படையாக சொல்லவில்லை. அதனால் ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். மேலும் manimegalai ஷோவிலிருந்து விலகுவதாக நேற்று போட்ட பதிவில் guts all the best Mani என anitha sampath comment செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை பார்த்த ரசிகர்கள் இந்த கமெண்டை வைரலாக்கி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.